ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, தேவன் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அவர் ஏவாளை உண்டு பண்ணியிருப்பதை நாம் அந்த வேத பகுதியிலே தொடர்ச்சியாக படிக்க முடியும். தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கண்டார். ஆனால் பக்தனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறான். சங்கீதம் இருபத்தி ஏழாம் சங்கீதத்திலே அதனுடைய பத்தாம் வசனத்திலே இப்படி சொல்லுகிறான், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொல்லுகிறார். தனிமை மிகவும் ஆபத்தானது, தனிமை மிகவும் வலிமையானது. தனிமை குடும்பங்கள், உறவுகள் எல்லாரும் இருந்தாலும் தனிமை இருப்பது இயல்பு. மோசே வனாந்தரத்திலே தன் மனைவி பிள்ளைகளோடு இருந்த பொழுதும் நாற்பது ஆண்டு காலம் அவன் தனிமையுடையவனாக இருந்தான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். தாவீது தன் குடும்பத்தினால் எல்லாரும் இருந்தாலும் அவன் தனிமை உள்ளவனாக தன் சிறு பிராயத்திலிருந்தே அவன் அப்படி வளர்ந்து கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்க்கிற பொழுதும் அவன் தனிமை அனுபவித்தான். ராஜ்யபாரம் பெற்ற பிறகும் அவனுடைய பராக்கிரமசாலிகள் எல்லாரும் இருந்தாலும் அவன் தனிமையில் இருந்தான். இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் சீஷர்களால் சூழப்பட்டிருந்தும் அவர் தனிமையுடையவராயிருந்தார். அது மாத்திரமல்ல, யோபு தன் வாழ்க்கையினுடைய உச்சமான வேதனையுடைய அழுகையின் நாட்களிலும் அவன் தக்க தனிமையுடையவனாய் காணப்பட்டான். தனிமை என்பது எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் வந்து போகிறது. ஆனால் தனிமையை சிலர் தேடி போகிறார்கள், சிலருடைய வாழ்க்கையிலே தனிமை தேடி வருகிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் தனிமை என்பது மிகவும் வலி வலி மிகுந்தது என்பதை நாம் மறந்துவிட முடியாது, தவிர்க்கவும் முடியாது. அதில் வேதனைகள் உண்டா? உண்டு. துன்பங்கள் உண்டா? உண்டு. உபத்திரவங்கள் உண்டா? உண்டு. ஆனால் அந்த வேதனை ஊடாக பரிசுத்தவான்கள் அதை தங்களை பாவ வாழ்க்கைக்கு நேராக திருப்பாமல் தங்களை தேவனுக்கு நேராக திருப்பிக் கொண்டார்கள். நாம் தவறான பாதைகளுக்குள்ள தனிமையை பயன்படுத்துவதை தவிர்த்துவிட்டு தேவனுக்கு உகந்தவர்களாய் நாம் யோசிக்கிற பொழுது, மோசே வனாந்தரத்திலே நாற்பது ஆண்டு காலம் தன் ஜனங்களுடைய விடுதலையை குறித்து யோசித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுடைய தனிமையிலே தேவன் வந்தார். அவன் தனிமையா இருக்கும்போது தான் வந்தார். வந்து முச்செடி தனியிலே தோன்றி, வா, உன்னை அழைத்து கொண்டு போகிறேன், நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. ஆடுகளை மேய்த்தவனுக்கு தெரியாது. தாவீது தனிமையாய் வனாந்தரத்தில் இருந்து ஆராய்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் தேவன் வந்தார். வா, உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறேன் என்று சொன்னார். ஆம், தனிமை என்பது வலி மிகுந்தது. யோபு தனிமையாய் புலம்பிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், வா, நான் உனக்கென்று அற்புதமான வாழ்க்கையை வைத்திருக்கேன் என்று சொன்னார். அது மாத்திரமா, தனிமையாய் புலம்பிக் கொண்டிருந்த, பாவம் செய்து இழந்து போய் எல்லாவற்றையும் இழந்து போய் கொண்டிருந்த இளைய குமாரனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் சொன்னார், வா, உனக்கு ஒரு மனம் திரும்புகிற அற்புதமான வாழ்க்கையை தருகிறேன் என்று சொன்னார். உன் தனிமை தேவனோடு இனிமையான நாட்களாயிருந்தது. உங்கள் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு தனிமையான நேரங்களும் தேவனோடு உறவை பலப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுபவியுங்கள், அதில் இன்பமாயிருங்கள், தேவனுடைய அன்பின் பரிசுத்தத்தை அனுபவியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும், நூறு சதவீதம் மாறும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.